Ruhani கேசியா பச்சை आप बहुत सुंदर है, ஆல் the best. நீங்கள் எல்லாரும் நல்லா இருங்க. நான் கிளம்புறேன் சார். வெற்றி சார், நான் கூப்பிட்டது ரொம்ப நன்றி சார். எனக்கு அந்த Item song ரொம்ப பிடிச்சிருந்தது சார். வாழ்த்துக்கள். Thank you so much GV sir. இது வரைக்கும் நான் எந்த படம் கேட்டாலும் எனக்கு வந்து பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டதே இல்லை. Thanks GV sir. Andrea, நான் சின்ன வயசுல பீச்சில் சிலை பார்த்தேன், அப்புறம் ஆண்ட்ரியாவை பார்த்தேன், அப்படியே தான் இருக்குது ரொம்ப வருஷமா. நிஜமாவே அதே அழகுமா தெரில. வீட்டுக்கு போய் ஃப்ரிட்ஜில் உட்காருங்களா பெட்ரூம்ல படுக்கிறீங்களான்னு தெரில. ஏ I love you, I love you. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி. இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். முக்கியமாக விக்ரனன், ரொம்ப நல்லா பேசுனீங்க, நிஜமாக ரொம்ப நல்லா பேசுனீங்க. மென்டார் வெற்றிமாறன் போட்டிருந்தேன். நான் படத்துக்கு மட்டும் தான் நினச்சேன், மேடை பேச்சுக்கும் அவர் தான் மென்டார்னு எனக்கு தெரியாது. உட்காருங்க, அவர் விட்டதெல்லாம் இவர் எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. நீங்க ரொம்ப நல்ல மென்டார் சார். ஒருவேளை நாளை பின்ன நான் படம் பண்ணாலும் எனக்கு மென்டார் ஆயிடுங்க sir. Please, I need it sir. இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தேன். எனக்கு ரொம்ப கம்மியான நேரம் இருக்கு. நான் நிஜமாவே ஊருக்கு போனோம், நான் போய் சொல்ல. அதனால இங்க இருக்க எல்லார் மேலேயும் சத்தியமா. இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்த்தேன், எனக்கு ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு மாஸ்க் படம் ஆரம்பிக்க போறேன்னு விடுதலை பண்ணும்போது ஒரு நாள் சார் சொன்னார், படம் இந்த மாதிரி ஷூட் ஆரம்பிக்க போகுதுன்னு. இன்னைக்கு அதோட ஆடியோ லான்ச்சில் அந்த படத்தோட இந்த டைட்டில் கேட்டோன்னே இந்த கதை என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. எம்.ஆர். ராதா சாரோட மார்க்ஸ் யூஸ் பண்ணது வந்து ரொம்ப எதிர்பார்ப்புன்னு அதிகப்படுத்துச்சு. விஷுவல் பார்க்குற முன்னால் அந்த டைலாக்ஸ் ரொம்ப ரசித்தேன். இதெல்லாம் இந்த படம் பார்க்கணுங்கிற ஆர்வத்தை எனக்கு தூண்டுச்சு. ஆனால் இந்த ஆடியோ லான்ச் வந்து தனி ட்ரெய்லராகவும் படமாகவும் இருந்துச்சு. வந்த எல்லாரும் ஒரு தாறுமாறாக பேசினாங்க. அது ராமர்ல ஆரம்பிச்சு, ராமர் வந்து தெரில, நான் விடுதலை எப்போ படம் பார்த்த, நாங்கள் ஒரு நாள் வெற்றி சார் கொடைக்கானல் இருக்கும்போது படத்தை அவரோட பாத்துருங்க செய்து அப்படின்னாப்புல. ஷூட் இருக்கும்போதே சார் வந்து படம் காட்டுவார். அது வெகு சிலர் மட்டும்தான் அது காமிச்சிருக்காங்க. அந்த டிஸ்கஷனுக்கு ஆக்டர்கிட்டையும் கேட்கறது. ஏன்னா அவர் ஒரு அந்த படத்தில் எவ்வளோ சிந்திச்சு அந்த படத்தை இயக்கியிருப்பார் இல்லை வேலை செஞ்சிருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும். அதையும் தாண்டி படத்தில் வேலை பார்த்த எனக்கு அது மேலே ஏதாவது கருத்து இருக்கா, ஏதாவது சொல்றதுக்கு இருக்கா, நான் என்ன நினைக்கிறேன், இந்த நம்ம விக்ரமன் சொன்ன மாதிரி தான் ரொம்ப டெமோக்ராட்டிக்கான ஒரு மனுஷன். நான் பார்த்த வரைக்கும் ரெண்டு முகம் கிடையாது அவர்கிட்ட, எந்த மாஸ்க்கும் இல்லை. அவர் மேடையில் பேசுகிற இல்லை தனியாக அறையில் பேசினாலும் சரி, எப்போ பேசினாலும் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு வெற்றிமாறன் தான் இருக்கார். ஸோ அவர்கிட்ட சுத்தமாக மாஸ்கே இல்லாத ஒரு மனுஷன். ஸோ அவர்கிட்ட ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கும் போது என்னடா இது கூட ஒருத்தன் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி இருக்காது. தனக்கு தெரிஞ்ச எதுவாக இருந்தாலும் சக மனுஷங்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல, சமமாக நடத்துறதுல ஒன் ஆஃப் the best. ரொம்ப நன்றி. நீங்கள் மாதிரி ஒரு ஆளாக இருக்கிறதுக்கு ரொம்ப நன்றி sir. I learn so much from you. So அப்போது அந்த சமயத்தில் இந்த ராமருங்க ஒரு ஆளை பார்க்கும்போது ஐயோ பாவம் புள்ள பூச்சி இந்த மனுஷன்ட்ட மாட்டிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சேன். எனக்கு எப்பதான் தெரிஞ்சது அந்த ஆளுகிட்ட நம்ம கூட்டமே மாட்டேங்குது. ராமர் மாதிரி ஆளை மேடையில் ஏற்றி உங்க ஊருக்கு போயிட்டு வந்த கதையை சொல்லுப்பானாலே ஒரு மணி நேரம் பேசுவார் போல இருக்கு. நம்மளாம் உட்காந்து ஜாலியாக கேட்கலாம். ஸோ ராமர் பேசினா இருக்கட்டும், நம்ம கிங்ஸ்லி பேசினா இருக்கட்டும், சுப்பிரமணிய சிவா சார் பேசினா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப நல்லா பேசினாங்க. ஏதோ சின்ன வயசுல திருவிழாவில் போயிட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி பார்த்தா மாதிரியே இருந்துச்சு எனக்கு. ரொம்ப நல்லா இருந்தது. இந்த எவ்வளோ அவசரமா இருந்தாலும் வழக்கமாக இந்த மாதிரி வேற படத்தோட ஆடியோ லான்ச் போனால் போக மாட்டேன். எனக்கு என்ன பேசுறதுனே தெரியாது, எதுவுமே தெரியாது, யாரையும் தெரியாது, ஒண்ணுமே தெரியாம எப்படி பேசுறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப தயக்கத்துல இருப்பேன் நான். ஒரு அந்த மாதிரி சமயத்துல நான் ஒரு இப்ப ஜிவி பாடினார்ல, ஒரு சிங்கரா பிறந்திருந்தா ரெண்டு பாட்டு பாடிட்டு போயிடலாம், ஒரு 2 நிமிஷம் பாடினா கூட்டத்தை நம்ம பக்கம் திருப்பிடலாம்னு தோணும். ரொம்ப கூச்சத்துல தான் போவேன் நான். முத முறையா வேறொரு படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷமா போறேன்னா அது இந்த படத்தோட தான். இந்த ஒன்று, ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சு, இந்த வேலை பார்த்த மனுஷனா உள்ளுக்குள்ள செம்மையா அடிச்சுட்டு இருந்திருக்கானுங்க போல இருக்குது. மேடையில நாகரிகம் பேசுறாங்க. ஏன்னா நல்லா பேசிக்கிட்டாங்க, இப்ப நல்லா பேசிக்கிட்டாங்க, நல்லா இருந்தது, வெளியும் தெரிஞ்சது. அப்புறம் இருக்கிறார் இல்லை அப்படிங்கிற அந்த நெல்சனுடைய அந்த காட்சி என்னன்னு, அவர் எந்த தூண்ல இருப்பாரோ துரும்புல இருப்பாரோ, ஆனா படத்துல இருக்காருன்னு நினைக்கிறேன். நானும் தெரிஞ்சு பார்க்க ஆசையா இருக்கேன். மற்றபடி கவின், உங்க வாழ்த்துக்கள் கவின். கவின் ஸ்க்ரீன்ல பார்க்கறது ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப வசீகரமா இருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்கீங்க. உண்மையாவே ரொம்ப சிலரோட பார்க்கும்போது பிடிக்கும், ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது அந்த தனிநபராக பிடிச்சிருக்கு. நம்ம இவர் தான் சொன்னாருங்க, நம்ம நெல்சன் சொன்ன மாதிரி இன்னைக்கு நம்ம டிஃப்ரெண்ட் ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணும்போது முன்ன பின்ன அடி வாங்கலாம், ஆனா இதுதான் ப்ராக்டிஸ் பின்னாடி இருக்கிறதுக்கு. என்ன எப்பயுமே வந்து வண்டி மேலே ஏறிட்டே இருக்காது, வண்டி ஒரு நாள் வந்து கீழே இறங்கும். அப்போ இறங்கும்போது நமக்கு விழுற அடியை தாங்கிறதுக்கான பலம் இருக்குமான்னு தெரியாது. ஆனா இன்னைக்கு விழுந்து வாங்குற ப்ராக்டிஸ் பண்ற இந்த மென்டல் ஹெல்த் வந்து பின்னாடி என்ன அடிச்சாலும் எவன் அடிச்சாலும் தாங்குற அளவுக்கு இருக்கும் நம்புறேன். ஸோ இந்த ப்ராக்டிஸ் என்னைக்குமே நம்புங்க. ஏன்னா அது நீங்க சொந்தமா அனுபவப்பட்டு சம்பாதிக்கிறது. ஸோ அது படம் கண்டிப்பாக என்னைக்குனாலும் ஓடுற படமாக இருக்கணும், அது மக்களை போய் சேரணும், அதில் மாற்றுக்கிறது இல்லை. பட் ஆனால் அதை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது நம்ம காலத்துக்கும் நம்மளால் நம்ம சொந்த அறிவோட சர்வே பண்ண முடியும். கண்டிப்பாக அந்த காலம் உங்களை நிப்பாட்டு நம்புகிறேன். இந்த படத்து மேலே எனக்கு நிஜமாக பெரிய நம்பிக்கை இருக்குது. இந்த ஃபோட்டோவில் கொட்டுற மாதிரி பணம் வந்து ஆண்ட்ரியாவுக்கும் சொக்கு சாருக்கும் கொட்டட்டும். எனக்கு ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க பின்னாடி. ஏன்னா 8 நாளும் கூட்டு போய் என்னை வச்சு செஞ்சுருக்காங்க. உண்மையாகவே எனக்கு பேமெண்ட் பாக்கி இருக்கு, ஏதாவது பார்த்து கொடுத்து விடுங்க. ஆண்ட்ரியா, நான் சின்ன வயசுல பீச்சில் சிலை பார்த்தேன், அப்புறம் ஆண்ட்ரியாவை பார்த்தேன், அப்படியே தான் இருக்குது ரொம்ப வருஷமா. You look same. அது எப்படின்னு தெரியலமா. அது உங்களெல்லாம் கூட்டு வந்து ஃபாரின்லேருந்து ஆளுங்க வந்து இன்டர்வியூ எடுக்கணும், எப்படி இத்தனை வருஷம் அப்படியே இருக்கிறீங்க? சந்திராவை பார்த்த மாதிரி தான் இருக்கீங்க. அதுக்கு முன்னாடி நான் நர்சஸ் காஃபி ஏதோ ஆட்ல பார்த்த மாதிரியே இருக்கிறீங்க. அந்த ஒரு புடவை ஒன்று கட்டிக்கிட்டு, அதே முன்னாடி இதே மாதிரி முடி இருக்கும். நான் அப்பயும் பார்த்துருக்கேன் யாரா இந்த பொண்ணுன்னு, இப்பயும் அப்படி தான் பார்க்குறேன் யாரா அந்த பொண்ணுன்னு. நாளை பின்ன என் பையனும் பார்ப்பான் பொழுது யாரா அந்த பொண்ணுன்னு. நிஜமாவே அதே அழகுமா தெரில. வீட்டுக்கு போய் ஃப்ரிட்ஜில் உட்காருங்களா பெட்ரூம்ல படுக்கிறீங்களான்னு தெரில. வாழ்க நீங்க. எனக்கு உங்க பேர் கேட்டேன் மறந்துட்டேன். ருஹானி கேசியா பச்சை आप बहुत सुंदर है, ஆல் the best. மற்றபடி எல்லாருக்கும் எனக்கு நேரம் இல்லாதனால நீங்கள் எல்லாரும் நல்லா இருங்க, நான் கிளம்புறேன். சார் வெற்றி சார், நான் கூப்பிட்டது ரொம்ப நன்றி சார். எனக்கு அந்த Item song ரொம்ப பிடிச்சிருந்தது சார். சார் நீ தான் இந்த உங்க கை தட்டுறீங்கன்னா உங்க எல்லாரும் தான் பிடிச்சிங்கன்னு அர்த்தம். என்னெல்லாம் ஏமாற்ற முடியாது, நானே ஏமாந்துப்பேன். ஆனால் அசார் வாழ்த்துக்கள் அவனுக்கு, ரொம்ப சந்தோஷம். கார்டு எடுத்த போது பார்த்தது நீ தான் பண்ணேன்னு சொன்னாங்க, ஒரு நாளில் பண்ணேன்னு சொன்னாங்க. வாழ்த்துக்கள் சார், உன்னை பார்க்கல சந்தோஷம், வாழ்த்துக்கள். Thank you so much GV sir. இது வரைக்கும் நான் எந்த படம் கேட்டாலும் எனக்கு வந்து பண்றேன்னு ஒத்துக்கிட்டதே இல்லை. Thanks GV sir. ஆனால் ஒரு முறை சொல்லுவார் என்னை கூப்பிடுங்க சார்னு. தெரில ஏன் அப்படி பண்றீங்க எனக்கு தெரியல சார், தெரில. இருந்தாலும் ஏன்னா மேடை ஏறி சொன்னா நீங்களும் எனக்கு பண்றேன்னு சொல்ற மாதிரி மூஞ்சி வச்சுப்பீங்க, நல்லா சொல்லிட்டேன் நான். இல்லை, நான் இது வரைக்கும் கேட்டதில்லை, நான் சும்மா தான் சொன்னேன், உங்களுக்காக தான் போய் சொன்னேன் இப்போ நான். Thank you sir. Nelson, எனக்கு உங்களோட ஸ்பீச் எப்பவுமே ரொம்ப பிடிக்கும் தலைவா. அண்ட் thanks. உங்களை பார்க்க நீங்கள் நடிச்சதுலாம் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் சார். சொன்னேன் இல்லை சார், நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தம்போதே ரிலீஸ்க்கு முன்னாடி அரசனுடைய இது நான் பார்த்தேன். உங்கள் டைமிங்கே தனி. எனக்கு இன்னைக்கு மேடையில் விக்ரனன் பேசும்போது விக்ரன் டைமிங்கில் ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தை நீங்கள் எழுதுவீங்கன்னு நான் நம்புகிறேன். நான் டைமிங் செம்மையாக இருந்தது. திடீர்னு எமோஷனல் ஆகும்போது இங்கிலீஷ் பேசுகிறாப்புல, ஏன் தெரியல.
இன்னமும் நம்ம ஊர்ல அந்த பிரச்சனை இருக்கு. உண்மையை பேசும்போது இங்கிலீஷ்ல பேசினா அது உண்மையா தெரியும் போல இருக்கு. ஆனாலும் அந்த ஃபார்முலா ரொம்ப நல்லா இருக்கு. ஏன் நான் வேற சொன்னேனா? ஓ, நான் அவர் சொல்லியிருக்கேன், இங்கிலீஷ்ல பேசினா வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கேன் நான். எனக்கு தெரியல, ஆனா நான் அவரை ரிஜெக்ட் பண்ணா தெரியல, இல்லை மேடை ஏறி ஏதாவது எனக்கு சொல்றாரான்னு தெரியல. என்ன காரணம்? பேமெண்ட் அதிகமாக கேட்டிருப்பீங்க. ஓகே, thank you. அப்போ என்னால் பேமெண்ட் கொடுக்க முடியாத அளவுக்கு வந்திருக்கு. என்னோட வாழ்த்துக்கள். நிஜமா ரொம்ப நல்லா இருக்கு. சொக்கு சார், உங்க எல்லாருக்கும் வணக்கம் சார். சார் வணக்கம் சார். வந்த எல்லாருக்கும் நன்றி. நான் கிளம்புறேன். Thanks so much. Thank you, thank you. Archana, I love you.
Hello sir, life time settlement sir எனக்கு.
ரொம்ப.